Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள போத்தீஸில் தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு buy one get one offer தான். ஸோ நம்ம போத்தீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய buy one get one offers வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா Linen காட்டன் வந்து இந்த ரேட்டில் பை ஒன் கெட் ஒன்ல நீங்கள் எந்த ஷாப்லையுமே பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான buy one get one offer போட்டிருக்காங்க. ஸோ அப்படி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு ரெண்டு சாரி. ஏன்னா பை ஒன் கெட் ஒன்ல எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான சாரீஸ் எல்லாமே நீங்கள் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு ரெண்டாக எடுக்கலாம்.
ஆமாங்க.
ஆனால் சிங்கிள் சாரீ வேணுங்கிறவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
சிங்கிள் சாரி சிங்கிள் சாரினா அதில் பாதி ரேட்டில் வருங்க. ஆஃப் ரேட்லேயே எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. ஓ, ஆஃப் ரேட்டில் ஆறுநூறுவாய்க்கு எடுத்துக்கலாம்.
அறநூறுவாய்க்கு எடுத்துக்கலாம். இப்போ இதில்
சூப்பருங்க. இதே வந்து சிங்கிள் சாரீ வேணும் அப்படின்னா நீங்கள் வெறும் ஆறுநூறுவாய்க்கு இந்த சாரீ எடுத்துக்கலாம். இல்லை டபுளாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு ரெண்டு சாரீ எடுத்துக்கலாம். நான் கலெக்ஷன்ஸ் வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பல்லு இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் வந்துடும். பாருங்கள், இது இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பிரிண்டடில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க வித் பார்டரோட. சூப்பராக இருக்குது. ஆறுநூறுவாய்க்கு நீங்கள் டெய்லியுமே ஆஃபீஸ்க்குலாம் வந்து வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான சாரீங்க. ஸோ ஒவ்வொரு சாரியும் நம்ம பார்க்கலாம். வெறும் ஆறுநூறுவா மட்டும்தான் சிங்கிள் சாரீ எடுக்கிறப்ப. ரெண்டு சாரீ எடுத்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வருது. ஸோ இது பாருங்களேன், உங்களுக்கு டைமண்ட் டிசைன்ஸில் வர்ற மாதிரியான மல்டி கலர் சாரீ. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் டேரெக்டாகவும் விசிட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து காட்டலாம். இல்லை வந்து நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கலை, நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸை ஆன்லைன்லேயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து ப்ளவுஸு. ஸோ ப்ளவுஸ் வந்து சூப்பரான கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே சேம் கலரில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பல்லு. பாடி ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டைமண்ட் டிசைன்ஸில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். செமையாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஆயிரத்தி இரநூறுவா மட்டும்தான். நீங்கள் நம்ம போத்தீஸை வந்து விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த செக்ஷனை வந்து ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே பாருங்களேன், ரிச்சான பல்லு வித் வந்து டிசைன்ஸு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ Linen காட்டனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பாருங்களேன், உங்களுக்கு வந்து பல்லு ப்ளவுஸ் சூப்பரான கலெக்ஷன்ஸு. நான் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் காட்டுறேன். உங்களுக்கு கலர்ஸ் அப்போ தான் தெரியும் என்னென்ன கலர்ஸில் வச்சுருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த கலர் பாருங்களேன், சூப்பரான காம்பினேஷன். எல்லாத்துக்குமே இந்த கலர் வந்து சூட் ஆகிற மாதிரி. ஸோ இதோட கலர்ஸ் வந்து பார்டர் வந்து நல்ல ஒரு சூப்பரான இது. உங்களுக்கு சில்வர் சரியில் வந்து பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு கான்ட்ராஸ்டான பல்லு, கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ். பல்லு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே சேம் கலரில் வர்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி மைல்டான வயலட் கலர் எல்லாத்துக்குமே சூட் ஆகும். நெக்ஸ்ட் பாருங்களேன், உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ப்ளூ கலர் காம்பினேஷனில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த காம்பினேஷன் ஒயிட்டு வந்து சூப்பராக இருக்குது.
ஸோ இதோட டிசைன்ஸ் பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பல்லு வந்து நல்லா சூப்பரான பெப்சி ப்ளூவில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸும் உங்களுக்கு சேம் அதே கலரில் வர்ற மாதிரி இருக்குது. ஸோ இதை பாருங்களேன், இதுதான் வந்து ப்ளவுஸு. செம்ம சூப்பரான காம்பினேஷன். வெறும் ஆறுநூறுவா மட்டும்தாங்க நீங்கள் சிங்கிள் சாரீ எடுக்கிறப்ப. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்களேன், பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷன். இதோட காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நான் காட்டுறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அள்ளிட்டு போகிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பாருங்களேன், உங்களுக்கு இது வந்து பாருங்கள் ப்ளவுஸு, பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷனில் இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டான உங்களுக்கு வந்து பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் இதோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் கலர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டான உங்களுக்கு பேஸ்டல் கலர்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்ல வந்து பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து நீங்க சிங்கிள் பீஸாவும் எடுத்துக்கலாம், இல்லை வந்து நீங்க டபுள் பீஸாவும் எடுத்துக்கலாம். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து பல்லு வித் வந்து பிளவுஸ் எல்லாமே சேம் கலர்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சாரி வந்து லைட் கலர்ல வந்தா உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து டார்க் கலர்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எனக்கு கொஞ்சம் ட்ரெண்டியா வந்து வெளியில வியர் பண்ற மாதிரியான கலெக்ஷன் ஸ்டோன் ஒர்க்ல வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்க ஸ்டோன் ஒர்க்ல கூட வாங்கிக்கலாம். லினன்ல ஸ்டோன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போத்தீஸ்ல வச்சிருக்காங்க பாருங்களேன். சூப்பரான கலர், ஃபுல்லுமே வந்து ஃப்ளவர்ஸ், ஃபுல்லுமே ஸ்டோன்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாவே ஸ்டோனு. அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வெறும் ஆறுநூறுவா மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க, லினன் காட்டன்லேயே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னு. ஸோ டிசைன்ஸே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ இதுக்கும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு உங்களுக்கு ரெண்டு சாரீ. ஸோ இந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள போத்தீஸை வந்து விசிட் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, பல்லு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே டிசைன்ஸில் சின்ன சின்னதாக வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, குட்டி குட்டி டிசைன்ஸு. ஸோ இதான் வந்து ப்ளவுஸு. ஸோ நீங்கள் டெய்லியுமே வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கு டீச்சிங் லைனில் இருப்பீங்க, அவங்களாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லை வெளியில் எங்காவது ட்ராவல் டைமில் கட்டணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி சாரீ சூப்பராக இருக்கும். இது பாருங்களேன், ஒரு மாம்பழ எல்லோக்கு ப்ளூ கலர் பார்டரில் உங்களுக்கு சில்வர் சரியில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு லினனில் ஸ்டோன் ஒர்க் நீங்கள் நம்ம போத்தீஸில் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இது பாருங்களேன், செமையாக இருக்குது. இதுக்கு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, ப்ளவுஸ் வந்து சேம் கலர்ல உங்களுக்கு குட்டி ஃப்ளாரல் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ லினன் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம போத்தீஸில் அவைலபிளாக இருக்குது.
ஆ இருக்குண்ணே.
ஸோ எனக்கு இந்த மாதிரி சேம் கலரில் வந்து ஸ்டோன் ஒர்க்கில் வேணும் அப்படின்னீங்கன்னா ஸோ சேம் கலரில் கான்ட்ராஸ்ட் இல்லாமையும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு, பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஃப்ளாரல் அந்த மாதிரி நல்ல சூப்பரான கான்ட்ராஸ்ட்டுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை நீங்கள் வந்து ஆன்லைனில் பை பண்ணிக்கலாம். நம்ம போத்தீஸோட வெப்சைட்லையும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. டேரெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் நம்ம போத்தீஸ் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள போத்தீஸ்க்கு விசிட் பண்ணி பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து காத்திருக்கு. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். Bye bye.
Bye.